ஐந்து ஆண்டுகளை காணோம். இந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் இருந்தாரு, ராமலிங்கம், நம்ம அக்கா வந்து பேசுறாங்க.
ம். ம்.
அதை இவனுங்க பொறுத்துக்க முடியாம என்ன செய்யறானுங்க, இந்த வதந்தி ஒண்ணு பரப்பணும்னு வச்சுக்க, என்ன வேணாலும் பரப்பலாம்ல. இவன் வீட்லயும் வந்து ஒரு அக்கா தங்கச்சிலாம் இருப்பாங்க. ஒருவேளை இவனோட இருக்காங்களா இல்லை அவங்களாம் ஓடி போயிட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா இது போல ஒரு மானம் கட்டவனோடலாம் யாரும் இருக்க மாட்டாங்க.
அதுவும் தெரியல. கண்டிப்பா.
நீ ஒண்ணு கேட்கலாம், என்ன அவதூறு பேசுனாங்கன்னு.
ம்.
ராமலிங்கம் அப்படிங்கிறவங்க எஸ் ராமலிங்கம், சே ராமலிங்கம் தான் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர்.
ம்.
அந்த சே ராமலிங்கம்ங்கிறது கூட தெரியாம கே பி ராமலிங்கத்தோட படத்தை போட்டு நீ ட்ரோல் பண்றேன்னா அப்ப உன்னோட நோக்கம் என்ன? ஒரே சின்னத்துல நின்னுச்சு திமுகன்னு, தனிச்சு நின்னுச்சா?
ம்.
உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
சொல்லு தம்பி, வேற என்ன நினைக்கிறேன்னா?
ஆனா கட்சி வேலையா வெளியில போனதும் போதும் பல இந்த இரண்டு நாட்கள் கூட பல முதலைகள்ல இருந்து ஊபிஎல்ல இருந்து எல்லாம் வெளியில வந்துருச்சு.
ம்
பாத்தீங்கன்னா கேட்கிற கேள்வி எல்லாம் அப்படியே எப்பப்பா முடியல, அப்படியே கொந்தளிச்சு அங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஏந்திரிச்சு வந்திருக்காங்க பாருங்க. பேசுறாரு, சின்னத்தை பறி கொடுத்துட்டாரு. என்னத்தை பறி கொடுத்துட்டோம் நாங்க? நாங்க என்ன சின்னத்தை வச்சா நாங்க ஓட்டுக்கிட்டு செஞ்சுட்டு இருக்கோம்? எங்க சின்னமே எங்க அண்ணன் மோ சீமான் தான் சொல்லிடுச்சு. ஆனா இருந்தும் நம்ம என் மாமா இருக்கான் பாத்தீங்களா மனோஜ், அவன் பேசின பேச்செல்லாம் கக்க பக்க கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிக்கிறான்.
ம்
ஏன்னா பைத்தியக்காரர் ஆஸ்பத்திரியில போய் சேர்த்து சிரிச்சா கூட ஏதோ அதோட சேர்த்து விட்டுறலாம் ஆளை இவங்க ரெண்டு பேர்த்தையும். அந்த ரெண்டு பன்றிகள், அதுலயும் ஒரு பன்றி பெரிய பன்றியா இருக்கு பாருங்க. அது பேசுறதை பார்த்தா அநாகரிகமா நிறைய பேசியிருப்பாங்க.
என்ன பேசுனாரு?
பாத்தீங்கன்னா அது பேச முடியாது. நம்ம வந்து அதை நம்ம நம்ம கட்சியில இருந்துக்கிட்டு நம்ம வந்து அண்ணன் அண்ணன் வளர்ப்பு நம்ம அப்படிங்கும் போது எப்படி பேசணுமோ நாகரிகமா எப்படி பேசணுங்கிறத நமக்கு அண்ணன் சொல்லி கொடுத்துருக்காங்கும் போது அதை தொடர்ந்து தான் நம்ம பேச முடியும்.
ம் ம்
இவங்க பேசுற பேச்செல்லாம் கட்சிக்கு சின்னம் போயிடுச்சு, எங்களை விட அக்கறை இவங்களுக்கு என்ன, அதுதான் எனக்கு கேட்கறது.
தம்பி, நம்ம அண்ணா வந்து அடிக்கடி வந்து முன்னாடி பேசுவாங்க, யாரும் ஒருத்தன் வந்து என்னை வெட்ட வரும்போது விழுந்து கும்பிட்டு போறது இனத்துல ஈன இனத்துல வந்து பிறக்கலடாம் பாரு.
ம். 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 ம்.
அதை நான் இப்பயும் சொல்றேன். நீ அங்க வந்து கேனா பூ கேனா புண்ணாக்கு மாதிரியும் என்ன முட்டா குரங்கு மாதிரி நீ பேசுவ.
ம். ம். ம்.
நான் வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி அடக்கிட்டு போறதுக்கு நான் ஒன்றும் அந்த அளவு ஈன இனத்துல இருந்து நான் வரல.
ம்.
நீ நல்லா புரிஞ்சுக்க, ஒரு பெண்ணு வந்து சர்வசாதாரணமா அரசியல்ல வந்து வர்றதுக்கு பெரிய கடினமா இருக்குது.
ம். கண்டிப்பா.
அம்மையார் கனிமொழியே வந்து கருணாநிதி கட்சியில இருந்தாலும் அவங்க வந்து ஒரு பொறுப்புக்கு வர்றதுக்கும் அவங்க ஒரு பதவிக்கு வர்றதும் அவ்வளவு பெரிய கடினமான ஒரு வேலையா இருக்குது.
ம்.
இவங்க பெண் உரிமை பேசுற அந்த திமுகவிலேயே.
ம்.
அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியில சரிக்கு சமமா இருபது பெண்கள் இருபது ஆண்கள்னு கொடுத்து, அதே போல சட்டமன்ற தேர்தல் நடந்தாலும் அதுக்கும் சரிசமமா வந்து எல்லாரையும் பிரிச்சு கொடுத்து அந்த ஒரு சமத்துவமான ஒரு கட்சியை வச்சு நடத்திட்டு இருக்கவர் அண்ணன் சீமான்.
ம். ம்.
இவன் அந்த கட்சியில வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையா வந்து அக்கா kaliyammal எந்திரிச்சு வராங்க.
கண்டிப்பா.
அவங்கள வந்து வேட்பாளரை வந்து மயிலாடுதுறை நிப்பாட்டுறாங்க.
ம்.
அப்ப அந்த மயிலாடுதுறை நிப்பாட்டுறதை இவனால ஏத்துக்க முடியல. ஏன்னா இவன் வந்து எதையுமே வேலையே செய்யாம, அதாவது ஏதாவது ஒண்ணுனாச்சும் வந்து எதுக்காக உதவும், விளக்கமாத்த குச்சி கூட எதுக்காக உதவும், ஆனா எதையுமே விளங்காத ஒரு ஆளை வந்து இங்க போட்டுட்டீங்க அப்படிங்கிறத அவங்க இப்படின்னு சொல்லாம இந்த ஆளை வந்து ஐந்து ஆண்டுகளை காணோம்.
ம். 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 ம்.
இந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் இருந்தாரு ராமலிங்கம், நம்ம அக்கா வந்து பேசுறாங்க.
ம். ம்.
அதை இவனுங்க பொறுத்துக்க முடியாம என்ன செய்யறானுங்க, இந்த வதந்தி ஒண்ணு பரப்பணும்னு வச்சுக்க, என்ன வேணாலும் பரப்பலாம்ல. இவன் வீட்லயும் வந்து ஒரு அக்கா தங்கச்சிலாம் இருப்பாங்க. ஒருவேளை இவனோட இருக்காங்களா இல்லை அவங்களாம் ஓடி போயிட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா இது போல ஒரு மானம் கெட்டவனோடலாம் யாரும் இருக்க மாட்டாங்க.
அதுவும் தெரியல. கண்டிப்பா.
இவன்லாம் எப்படி இதை உட்காந்து பேசுறான்னு தெரியாம ஒரு ட்ரோல் பண்றோங்கிற பேர்ல அவங்க பேசுனதை மிகவும் அநாகரிகமா வந்து போட்டான்.
ஆமா.
நான் வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அசிங்கமா இருந்துச்சு. உண்மையிலேயே ஒரு தாயின் வயிற்றுல தான் இவன் பிறந்திருப்பானா, தாயிட்ட வந்து நல்ல தாயிட்ட தான் இவன் வந்து வளர்ந்துருப்பானா அப்படின்னு சொல்லி அந்த தாயை வந்து நம்ம வந்து சந்தேகிக்கக்கூடிய ஒரு நிலையை தான் நமக்கு இருக்கு. ஏன்னா நல்ல வயிற்றில் பிறந்த நல்லவனே தாண்டா அப்படின்னு சொல்லி இளையராஜா வந்து பாட்டு பாடி இருக்கிறாங்க.
ம்.
அவன் கெட்டதே செய்ய மாட்டான்டா, வல்லவனே தாண்டான்னா அதே வரியில அடுத்த வரியில சொல்றாரு, நீ செய்யறது முழுவதும் கெட்டது, நீ நல்ல விஷயங்களை பேச மாட்டேங்கிற.
கண்டிப்பா. ம்.
அது ஒரு பெண்ணா பாரு, அது ஏன் நாம் தமிழர் கட்சிங்கிறதுனால வந்து அப்படியே வந்து அவதூறு அள்ளி வீசுறிய.
ம்.
நீ ஒண்ணே கேட்கலாம் என்ன அவதூறு பேசுனாங்கன்னு.
ம்.
ராமலிங்கம் அப்படிங்கிறவங்க எஸ் ராமலிங்கம், சே ராமலிங்கம்னா மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர்.
ம்.
அந்த சே ராமலிங்கம்ங்கிறது கூட தெரியாம கே பி ராமலிங்கத்தோட படத்தை போட்டு நீ ட்ரோல் பண்றேன்னா அப்போ உன்னோட நோக்கம் என்ன?
ம்.
நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும், நாம் தமிழர் கட்சியில யாரை நிப்பாட்டினாலும் அவங்கள வந்து அசிங்கப்படுத்தணும். நீ தான் நான் அசிங்கப்பட்டு போய் கிடக்குற. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அண்ணன் சீமான் சிறையில் இருந்தப்ப வேலூருக்கு அடிக்கடி போய் வந்து அண்ணாமலை வந்து பார்த்து பார்த்து சந்திச்சாருன்னு.
ஆமா ஆமா.
அன்னைக்கு அண்ணாமலை படிச்சுட்டு இருப்பாரான்னு சொல்லி கூட நம்ம ஒரு இதை போட்டோம். அதனால இப்போ போயிட்டு இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா அப்ப நீ பொய் மட்டுமே பேசணும் அப்படின்னு முடிவெடுத்து வந்துட்டா வேற எதுவுமே செய்ய முடியாது.
ம்.
எவ்வளவு ஒரு அறிவாளிகளா இப்ப நீ சொன்ன பல பேரை நான் பார்க்கும்போது அவன் வந்து சொல்றான், அந்த விண்டோ ஓப்பன் ஆனோடனே போய் வந்து நம்ம கதவுல வந்து அதை வந்து சின்னத்தை வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம்.
ஒரு பள்ளிக்கூடம் திறக்குது அப்படின்னு சொன்னா ஒரு தேதி ஒன்று அறிவிப்பான், அடுத்த க்ளோசிங்னு ஒரு தேதி ஒன்று போடுவான்னா அதானே.
ம். ஆமா ஆமா ஆமா.
அப்ப திறக்கும் போது முதல் வந்தவனுக்கு அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
எல்லா அப்ளிகேஷனும் வாங்கிக்குவான், எல்லா படிவத்தையும் வச்சுக்குவான், வச்சுக்கிட்டு சரி இது சரியில்லை அப்படின்னு சொல்லி செய்வான்.
ம். கண்டிப்பா.
அது பள்ளிக்கூடத்துல இருக்க தானே, அதே தானே வந்து தேர்தல் ஆணையமும் அதை தானே செய்யும்.
ஆமா.
இப்போ வேட்பாளர் கொண்டு போய் கொடுப்பாங்க, வேட்புமனு தாக்கல் செஞ்சோன்னா அந்த வேட்புமனுலாம் வாங்கிக்குவாங்க.
ம்.
எது தகுதி உள்ளது, எது தகுதி இல்லாதது, எது பிள்ளையா இருக்கு அதெல்லாம் பார்ப்பாங்கல்ல.
ம்.
ஏன் நீ வந்து அறிவு இல்லாமல் முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கிற? கேட்டா சீமானோட வளர்ப்பு அப்படிங்கிற சீமானோட வளர்ப்பு வந்து எதையும் ஆராய்ந்து எடுத்து பேசும்.
ஆமா.
இப்போ நாங்க போனது அண்ணன் வந்து உண்மையை சொல்றாரு, நாங்க போனது வந்து அங்க வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போயிருக்கோம்னு. மயிராண்டிங்களா நீங்க அந்த வேலை மயிரை பார்த்திருந்தா என்ன இதை பதிவு பண்ணு, இந்த மயிராண்டிங்க அந்த வேலையை பார்த்திருந்தா இங்க நாங்க அதுக்கு போகணும்னு அவசியம் இல்லை.
ம். கண்டிப்பா.
இங்கே தமிழ்நாட்டுல தொடர்ந்து வந்து இவங்க அந்த ஆட்சியில இருக்கிறாங்க.
ம்.
இவங்க யார்கிட்ட வந்து வாங்கி குடிக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சியில இருந்தானுங்க.
ம்.
அவனுக்கு முழுமையே இந்த வேலையை பார்த்திருந்தா நாங்க வந்து அந்த வேலையை பார்க்கணும்னு அவசியம் இல்லையே.
ம்.
பல இடங்கள்ல தூத்துக்குடி பக்கத்துல சொல்லியிருந்தாங்க, எங்க இடங்களை ஒழுங்கா அந்த வடிகால்ல வந்து ஒழுங்கா கட்டியிருந்தாலே இந்த வெள்ளம் வந்து எங்களுக்கு வந்திருக்காது அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா?
ம். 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 கண்டிப்பா.
அப்ப செய்யாத பத்தி நீ கேட்கணுமா இல்லையா? அதை கேட்காம அதை விட்டுட்டு வந்து சீமான் வந்து அன்னைக்கு எங்கேயோ போயிட்டாருன்னா எங்க போனாரு?
நீலாம் அன்னைக்கு எங்க இருந்த நாய் நீனு
செனத்தாவல எங்க எந்த குளத்துல விழுந்து கிடந்துச்சே தெரியல. சனத்தாவல.
எந்த இடத்துல இருந்தங்கிறது உனக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா நீ அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு வேலையா நீ அன்னைக்கு பார்த்துட்டு இருந்திருப்ப.
ம். ம்.
ஒரு அவதூறுகள் பரப்பணுங்கிறதுனால எவ்வளோ ஒரு விஷயங்கள் நீங்க வந்து எடுத்து போடுறீங்க. இப்ப நம்ம எடுத்து சொன்னோம்ல, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அண்ணாமலை அண்ணனை சந்திக்க வாய்ப்பே கிடையாது, இது ஒண்ணு.
ம். ம். ஆமா.
அடுத்தது ஒண்ணு கே பி ராமலிங்கம்னு போட்டிருக்க, அங்க வந்து சே ராமலிங்கம் தான் அந்த தேர்தல் நின்றுட்டு ஜெயிச்சது வந்து சே ராமலிங்கம், அவர் தான் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு.
ஆமா. ஆமா.
அது ஒரு அவதூறு.
ம்.
அடுத்து திறந்த கையோடய பண்ணியாச்சுன்னா க்ளோசிங் முடிச்சுச்சா?
அது முடிக்கவே இல்லை. என்ன என்ன பேசுறாங்க?
அப்ப அந்த க்ளோசிங்கே முடியலங்கிற ஒரு சமயத்துல நீங்க அதை பத்தி பேசுறீங்க அப்படின்னாலே, இன்னைக்கு நான் சொல்றேன், நாம வந்து தொடர்ந்து நம்ம வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
நாம் தமிழர் கட்சியில பொறுத்த வரைக்கும் சின்னம் வந்து அண்ணன் சீமான் தான்.
கண்டிப்பா.
உருவேத்தி உசுப்பேத்தி எங்களெல்லாம் வந்து பேசுறதுக்கு உண்மையை கற்றுக் கொடுத்தது அண்ணன் சீமான் தான்.
கண்டிப்பா.
நீங்களும் உங்களுக்கு எவனோ ஒருத்தன் கற்றுக் கொடுத்துருப்பான், பகுத்தறிவுன்னு சொல்லியிருப்பான், பாதியறிவு கூட இல்லாம கொடுத்துருக்கான் பாரு.
ஆமா.
அவன் கற்றுக் கொடுத்ததுலதான் கே பி ராமலிங்கத்துக்கும் சே ராமலிங்கத்துக்கும் வித்தியாசம் தெரியல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இவன் பள்ளிக்கூடத்துல படிச்சவனால கொண்டாந்து பார்த்தாங்கிற அவதூறு போகணும்னு முடிவு எடுத்துன்னு வச்சுக்கேன்.
அப்படிதான்.
இதுக்கு மேல வந்து எங்கேயாவது போய் வாயில வருது, அந்த வேலை பத்து நாச்சும் நீ சம்பாரிச்சிடலாம்.
அப்படி இல்லைண்ணா, செய்யற வேலையை ஒழுங்கா ஏ காசு வாங்கினடா, அதுக்கு தகுந்த செய்யற வேலையை ஒழுங்கானாலும் செய்ய வேண்டியதாடா.
அதை எவனோ பார்த்து கமாண்டு கீழே போட்டுட்டு இருக்கான் பாரு.
ஆமா.
அவனெல்லாம் பெத்தாங்களா இல்ல இதான்னு எனக்கு தெரியல.
தெரியல.
கீபேடு கச்சான், ஏய் பொழுது விடிஞ்ச பொழுது அப்புறம் ஏஐல வந்து கட்சியை வச்சு நடத்திட்டு இருக்க, நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க.
ம். ம்.
எங்களுக்கு எது இருக்கோ இல்லையோ, இவன் வந்து சொல்றான் பாரு, தொடர்ந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல ஒரே சின்னத்துல நின்னுச்சு திமுகன்னு, தனிச்சு நின்னுச்சா?
ஐம்பது ஆண்டுகளும் தனிச்சு நின்னுச்சா? ஏதாவது ஒரு திருட்டுனா நின்னுச்சா?
அதை விட்டுட்டு வந்து பேச்சு பேசுறாங்க பாரு. இவங்க எதிர்த்த ஜெயலலிதா கூட தனிச்சு நின்னுச்சு, திமுக அன்னைக்கா தனிச்சு நின்னுச்சா?
ஆமா.
அப்ப இவங்க ஏதோ பேசணுங்கிறதுக்காக தம்பி ஒட்டுமொத்த லூசா ஒன்னா வந்துட்டானுங்க தம்பி.
ம்.
ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க ஒரு சேனல்னு வச்சுக்கிட்டு அப்படியே வருவானுங்க.
ம்.
அவனுங்க திங்கிறானுங்களே, திங்கும் போது அதெல்லாம் சீமானோட இதுன்னு தோணாது, அது சீமான் பட சோறுன்னு தோணாது அவனுங்களுக்கு.
இது
அதை வாங்கி திங்கிற நாய் நீ, நாயின்னு நான் அசிங்கமா பேசக்கூடாது, ஏன்னா அது நம்ம நன்றி உள்ளது.
ம். நன்றி உள்ளது.
நீ அவனுக்கும் உண்மையா இல்லை, எங்களுக்கும் உண்மையா இல்லை, நமக்கும் உண்மையா இல்லை, நம்ம மண்ணுக்கும் உண்மையா இல்லை, நம்ம இனத்துக்கும் உண்மையா இல்லை.
உண்மை. அப்ப அவன் எந்த இனமா இருப்பான்? அப்படிதான் கேள்வி கே இல்ல இல்ல அப்படிதான் கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு.
இல்ல அவன் இனம், அவன் எந்த இனத்துலையும் சேர்த்துக்க மாட்டான். எல்லா இனத்துக்காரனும் அந்தந்த இனத்துக்கு உண்மையா இருப்பான்.
ஆஹ். ம்.
இவன் எந்த இனத்துக்காரனுமாவே இருக்க மாட்டான். நீ இவனை வந்து ஒரு சராசரியா ஒரு மனிதனே பார்க்க கூடாது.
ம்.
உடை போட்டிருக்காங்க தானே அவனை மனுஷன் நினைக்கிறியா நீ? தப்பு. அதான் இடம் கிடைக்கிறதெல்லாம் பாய்வான் தம்பி இவன்.
அப்ப என்ன நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல இவனுக்கு வந்து தாய்க்கும் தாரனுக்கும் வித்தியாசம் தெரியாது, இவனுக்கு அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் வித்தியாசம் தெரியாது. இல்ல தம்பி, உண்மையா அதை தான் சொல்றேன்.
என்ன அப்படி சொல்றீங்க?
நான் வந்து வேணா நேரடியாக விவாதிக்க சொல்லு.
ம்.
கே பி ராமலிங்கத்துக்கும் சே ராமலிங்கத்துக்கும் வித்தியாசம் தெரியல. நீ அரசியல்ல வந்து பெரிய புடுங்கியாட்டம் அதை போட்டுட்டு இருக்கிற.
ஆ.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து அண்ணாமலையை கொண்டு போய் அதை நிப்பாட்டிட்டு இருக்கிற.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நீங்க வந்து சரியா அந்த வருஷம் சொல்லுன்னு சொல்லாத.
ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அண்ணாமலை இல்ல, அது புரிஞ்சுக்கணும்.
ம்.
நீங்க இதெல்லாம் பார்க்கணும். அதை வந்து தேர்தல் ஆணையம் வந்து க்ளோஸ் பண்ணிடுச்சா, அந்த சமயத்துல விட்டுட்டாங்களா? சின்னம் இன்னைக்கும் சொல்றேன், இந்த விவசாய சின்னத்தை நம்பி நம்ம வரல.
கண்டிப்பா.
அதை கொண்டு போய் நம்மளாம் காட்டினதுக்கு அப்புறம் தான் விவசாயின்னு தெரியும்.
ம்.
எனக்கே வந்து என்ன தோணும்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது சின்ன பிள்ளைங்களுக்கு அடிக்கடி வந்து பார்க்கும்போது ஒரு எளிய முறையில் இருக்கும்ல சின்னம், அது போல சின்னங்களா இருந்தா நம்ம வந்து எல்லாருக்கும் கொடுக்கலாமே, இது வந்து சுலபமா கொண்டு போய் சேர்க்கலாமே.
ஆமா. ம்.
இப்போ கை சின்னத்தை வந்து சர்வசாதாரணமா ஒரு சின்ன குழந்தைய வச்சு வச்சிடலாம்.
ம். ஆமா.
இப்போ உதயசூரியன்னா ஒரு அஞ்சு கோடு மலையிலேருந்து வர மாதிரி, ரெட்டலையா ஒரு ரெண்டு இலை இப்படி போட்டுடலாம்.
ம். அவ்வளவுதான். ம்.
இது வந்து வரையறதுக்கு ரொம்ப கடினமா இருக்குன்னு எனக்கு தோணுச்சு.
ம்.
ஏன்னா எந்த விவசாயியும் நான் தான் விவசாயின்னு வந்து இந்த இடத்துல போட்டுக்கிற கிடையாது.
கண்டிப்பா.
ஏன்னா அவன் சேத்துல காலை வச்சு எல்லாரும் சோத்துல கையை வைக்கும்போது தெரியும் அவன் விவசாயின்னு.
ம்.
அப்ப எங்களுக்கு விவசாய சின்னம் கொடுத்து தான் ஆகணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஆனா எதுக்காக நாங்க வந்து போராடுறோம் அப்படின்னா, இதுல கூட உங்கள்கிட்ட வந்து ஒரு நேர்மை இல்லையே, ஒரு நீதி இல்லையே, ஒரு நியாயம் இல்லைங்கிறத நம்ம வந்து போராடுறோம்.
ம். ம்.
அந்த போராடாம வந்து செத்துடுறோங்கிறதோட போராடி வந்து நம்ம வந்து தோத்துட்டோம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கணும்.
ம்.
தம்பி, இந்த சின்ன கவுண்டர் படத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்க, அது வந்து முத காட்சி காட்டுவாங்க, நாட்டம் வந்து தீர்ப்பு சொல்ற மாதிரி.
ம்.
அதுலதான் சொல்லுவாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி அவர் வந்து வாத்தியார்னோன்னா பள்ளிக்கூடத்துல பாடம் சொல்ற வாத்தியார் இல்ல, அவர் குஸ்திஸ் கத்துக் கொடுக்குற வாத்தியார்னு.
அ. ஆ, ஆ.
அதே போல இன்னைக்கு பல இடங்கள்ல நான் சில இதை விமர்சிக்க விரும்பல, நீதி தான் சொல்லு சொல்லுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா சோசியம்லாம் சொல்றாங்க இப்ப, உனக்கு அது ராசி இல்லை, நீ கருப்பு உடை போட்டுக்க.
ம். சோசியம் சொல்றாங்க. ம். ம்.
நான் காலை ஏழு மணிக்கு தான் அதெல்லாம் பார்ப்பேன். இந்த ஜீ தமிழ்ல எங்க அம்மா அதை போட்டு விட்டு தான் எழுப்போம். அந்த ஐயா வந்து சொல்லுவாரு, இன்னைக்கு நீங்க அந்த பக்கம் போகக்கூடாது, இந்த பக்கம் போகக்கூடாது.
ஆ, ஆ.
நான் எல்லாத்தையும் சிரிப்பேன்.
ஆ.
சிரிச்சுட்டேன்னா அடுத்த சேனல் மாத்தோம், அடுத்ததுக்கு ஆப்போசிட்டா ஒன்று சொல்லுவான்.
ஆ, ஆ.
அப்ப என்ன ஆகும்னா, நீங்க எந்த இடத்துல நீதி கிடைக்கணும்னு நாங்க வந்து நினைக்கிறோமோ அந்த இடத்துல நீதி கிடைக்கல. அப்ப வீதியில நின்று பேசக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்கு.
ம்.
நாம் தமிழரை வீழ்த்துறதுக்கு இன்னும் எவனும் பிறக்கல, பிறக்கவும் முடியாது.
பொறந்து வர முடியாது.
என்ன காரணம்னா, நாங்கள் எடுத்து வச்ச கட்சி வந்து அடுத்த வீட்டு கட்சியில வந்து நாங்க நிக்கல.
ம். கண்டிப்பா.
நீங்க ஐயா பெரியார், பெரியாருக்கு முன்னாடியே வந்து இருந்த ஆட்கள் வந்து வளர்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஐயா பெரியார், பெரியார்ட்ட வந்து திருடி கொண்டாந்து வச்ச கட்சி தான் வந்து திமுக.
ம். திமுக.
அன்னைக்கு வந்த அந்த நாளிதழ்கள்லாம் முதல்ல எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் தெரிஞ்சு போயிடும்.
ம். ம்.
இவங்க அவங்கள எவ்வளவு திட்டு திட்டுனாங்க, அவங்க அவங்கள திட்டுறது எவ்வளவு திட்டு திட்டுனாங்க, இவங்க திட்டின திட்டுக்கு அவர் என்ன பதில் சொன்னாரு, இதெல்லாம் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து விமர்சிக்க விரும்பல.
ம். இவங்க எல்லாம் இருக்காங்க.
ஏன்னா இறந்து போனவங்களை வந்து விமர்சிக்கிறது கூட அநாகரிகம் நினைக்கிறாள் நம்ம.
அப்படி அதையும் விட்டுருங்க. இறந்து போனவங்களை பற்றி நம்ம விமர்சிக்க வேணாம், அது அநாகரிகம்னு நம்ம முடிவு பண்ணிடலாம். இதெல்லாம் பேசுறான்ல இந்த நாய் நாய் அது சொல்லக்கூடாது.
ம்
இதெல்லாம் பேசுறான்ல. இப்ப இருநூறு கிலோ ட்ரக்ஸ் நம்ம திமுக கட்சியில உள்ள ஆளு தானே கடத்திட்டு போய் அது பெரிய இஷ்யூ ஆகிட்டு பேசிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அதை பாத்தீங்களா?
ஆமா தம்பி, அதாவது என்னன்னா, இல்ல இது கூட வந்து நான் ஒரு இது மீம் ஒன்று பார்த்தேன், அதில் போட்டிருந்தாருங்க, அட பாவியலா, இவ்வளவு நாள் வடநாட்டுக்காரங்க வந்து பானிபூரி கடை வச்சாண்டா, அட நாய்களா நீங்க இங்க இருந்து போய் அங்க வந்து போதை மருந்து வித்துறீங்களாடா.
அதை கேட்டீங்களா? அதை எவனாவது பதிவு சொன்னா பதிவு பண்ணானா? ம். ம். ஆ. ஆ, பாத்துங்க.
அவங்கள வந்து முக்கியமான பொறுப்புல இந்த கட்சியில நீங்க வச்சிருந்தீங்க, மாட்டினாங்கன்னு தூக்கி போட்டீங்க.
ஆமா. ம்.
அப்ப மாட்டாத வரைக்கும் உங்களுக்கு வந்து அவர் நிதி கொடுத்துருப்பாரா கொடுத்துருக்க மாட்டாரா?
கண்டிப்பா கொடுத்துருப்பாருல்ல.
அப்ப ஆளுங்கட்சியா இருக்குங்கிறதுனாலையும் இல்ல உங்கள்கிட்ட இல்ல அதிகாரமும் இருக்குங்கிறதுனால ஒரு வேலைகள் செய்யறாங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து நல்லது கிடையாது.
ம்.
ஏன்னா இந்த பூமியில இந்த மண் இருக்குல்ல, இந்த மண்ணை வந்து திருப்பி இன்னொரு தடவை வந்து நம்ம உண்டு பண்ண முடியாது.
ம்.
மிச்சம் எது வேணாலும் இந்த கட்சியிலன்னா இன்னொரு கட்சி உண்டு பண்ணலாம், இந்த சின்னத்தை பிடிங்கிட்டீங்கன்னா இன்னொரு சின்னத்தை உண்டு பண்ணலாம், இந்த மலையை வெட்டி எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கலாம் இன்னொரு மலையை உண்டு பண்ண முடியாது.
ம். கண்டிப்பா.
அப்ப அடுத்த சந்ததிக்கு உண்டான அந்த ஒரு தலைமுறைக்கு உண்டான அந்த ஒரு அரசியலையும் அந்த ஒரு இயற்கை வளங்களையும் நம்ம வந்து பாதுகாத்து வைக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கிறோம்.
ம். கண்டிப்பா.
இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப இன்னைக்கு காலைல வந்து ஒரு வீடியோ பார்த்தப்ப ஒரு அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்க யாரையோ வந்து சந்திச்சப்ப அவங்க வந்து சொல்லியிருந்தாராம், பொருளாதார நிபுணர், தமிழ்நாட்டுல அதிகமா வந்து பொருளாதாரம் வந்து புழங்குது ஒரு நாளைக்கு அப்படின்னா அது எது மூலியமா புழங்குதுன்னு அவங்க வந்து சொல்றாங்கன்னா, மலைகளை வெட்டி விற்கிறாங்கல்ல அதுலயும் கனிம வளங்களை வெட்டி விற்கிறாங்கல்ல அதுலயும் தான் வருதுங்கிறாங்க.
ம். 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 ஆ. ம். ம்.
அப்ப இந்த கனிம வளங்கள் எல்லாம் வெட்டி வித்து அதுல வர அந்த பொருளாதாரம்ங்கிறது சரியானதா அப்படின்னு சொல்லி வந்து அவங்க வந்து வாதமா வைக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்ப நமக்கு பார்க்கும்போது என்ன தோணுது, எது என்னன்னே இவங்களுக்கு தெரியலையே தம்பி, எந்த இடத்துல கிடைச்சாலும் போய் திணிச்சிருக்கியா நீ கருத்துக்களை?
அ அதான் அதான்.
ஆஹ் உனக்கு திணிக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும்னா அது சரியா வந்து பார்த்து இது சரியா தவறான்னு பார்த்து திணிக்கணும்.
ம். கண்டிப்பா.
கிடைக்கிற இடத்துல திணிச்சிட்டு இருக்க கூடாது. சீமானை நீ வந்து வீழ்த்தணுமா போய் சொல்லு, அவந்தால தான் கூப்பிடுறாருல, நேரா வா நில்லு, தனியா நில்லு, தனியா நின்று கருத்தியல போது ஒருத்தர் காந்தராஜன், டாக்டர் காந்தராஜன் ஒருத்தன் போட்டிருப்பான்.
ம். ம். <laughs> ஆ. ம்.
அந்த பேரே எனக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அவர் வந்து முன்னாள் அரசியல்ல மிகப்பெரிய ஒரு ஆளுமையில இருந்தவரோட தம்பி, வேற எதுவுமே கிடையாது.
ம். சரி. ம். ம்.
குச்சி மாதிரி வந்து உட்காந்துருப்பாங்க, ஆனா வந்து மாமன் மாதிரி வந்து பேசிட்டு இருப்பாங்க.
ஆ. ஆ. ஆ.
அவன் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நேற்று வந்து விவாதத்துல உட்காந்து பேசுறான், உங்களுக்கு இதை தவிர வேற என்ன தெரியும்?
ம்.
சரி, அப்ப யாரா வந்து பொறுப்புல இருந்தாங்க அந்த சமயத்துல, யாரா எந்த கட்சியில வந்து எதிர்கட்சியா இருந்துச்சுன்னு கேட்டா தெரியல.
தெரியல.
news செவன்ல வேணா எடுத்து போட்டு பாரு.
ஆமா, ஆமா. இடும்பவனம் காட்
இவன் தம்பி வந்து அவன் வந்து கடுப்பா வரான்.
ம்.
ஏன்னா அவனுக்கு சூடு சொரணெல்லாம் இருக்கு, அவனை நல்ல இனத்துல வந்து பிறந்து அவன் வந்து வளர்ந்துருக்கிறான்.
ஆமா. ம்.
அதனால இவங்க இந்த சாக்கடை மாதிரி வந்து மாத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தா naamtamilar கட்சியில உள்ள அந்த கடைக்கோடி பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அவனுங்கள கெண்டைக்கால் மயிரை கூட வந்து இவங்களால வந்து பிடுங்க முடியாது.
ம். ம். புடுங்க முடியாது. புடுங்க முடியாது.
இவன் பேசும்போது முழுவதுமே அவதூறாக தம்பி பேசினான்.
ம்.
அந்த ஆள் வந்து என் தொள்ளாயிரத்தி அறுபது குழந்தைகள் இறந்த சமயங்கள்ல வந்து அந்த ஆர்டிஐ போட்டு எடுத்தோம்ல, அப்ப என்னோட விவாதத்துல உட்கார்ந்தவர் அவர் அவர் ஸ்டுடியோவில் உட்காந்துருந்தாரு, நான் தஞ்சாவூர்ல உட்காந்துருந்தேன் சன் நியூஸ்ல.
ம். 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 ம்.
அப்பயும் இப்படிதான் பேசிட்டு இருந்தாரு. அப்ப பேசும்போது ஒரு பதிவு ஒன்று வச்சாரு, நீங்க வந்து இந்த மாநிலங்களை மட்டும் பார்க்கக்கூடாது இந்த தம்பி, நான் நாம் தமிழர்ல பத்தி பேசிட்டு இருக்கிறேன், அதுதான் எனக்கு வச்சிருக்காங்க.
ம். ஆ. ம்.
இவர் வந்து இதெல்லாம் பத்தி பேசக்கூடாது, நீங்க வெளி மாநிலங்களை பத்தி பேசணும் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
நான் வந்து சொன்னேன், ஐயா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வந்து வெளி மாநிலத்துல எத்தனை முதலமைச்சரோட சொந்தக்காரன், எத்தனை முதலமைச்சர், எத்தனை கட்சிக்காரன் வந்து சாராயால வச்சிருக்காங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசணும்.
ம். ம்.
இல்ல உங்களுக்கு பேசதான் தெரியும், இது போல நீங்க வந்து அவதூறா பேசுறீங்கன்னாரு.
ம். ம்.
அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா தம்பி, உனக்கு ஒரு கருத்து இல்லைன்னா நீ அவதூறு தூக்குவ கையில அப்படின்னு தெரியும், ஆனா இவ்வளவு ஒரு கேவலமா இருப்ப அப்படிங்கிறது வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கமா இருக்குது.
ம். தெரியும். ம்.
ஏன்னா நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்கல, அரசியல் எதிர்பார்த்தோம், அது சூழ்ச்சி தான்.
ம். ம்.
ஆனா நான் வந்து இப்படி அம்மனமா போறேன், நீங்க எல்லாருமே அம்மனமா வரல அப்படின்னா என்ன தம்பி பெரிய புரட்சியாளர்னு பேசிட்டு இருந்தான் ஒரு ஒரு கட்சி தலைவனும் அவனே சொல்றானே, நீ தனியா நின்று என்ன செய்ய போறேன்னு கேட்கறான்.
ம். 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 ஆ.
நீ வந்து என்ன செய்ய போறேங்க எனக்கு தெரியும், இத்தனை ஆண்டுகள் நீ என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியும்.
என்ன செய்யறது தெரியும். தெரியும்.
இவங்க இப்போ வகுப்படுக்கிறாங்க, ரெஜிஸ்டர் பார்ட்டினா என்ன, இவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டினா என்ன, இதே வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா என்ன, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ம். ஆ. ம். ஆ.
எங்களுக்கு இதெல்லாம் எங்க போய் சொல்லணும்னு நாங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கேன், அதை நான்லாம் பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க ரொம்ப அசிங்கமா போயிடும்.
ம். ம்.
இதெல்லாம் நீ எவன் எல்லாம் போய் சொல்லணும்?
ம்.
இத்தனை ஆண்டுகளை கட்சி நடத்தி ஒரு எல்லா தொகுதியும் நிக்கிறது கூட ஆள் இல்லாம வச்சுக்கிட்டு அடிமையா போய் ஒரு ஒரு கட்சியிலையும் போய் நின்று பத்து நாள் இந்த கட்சி நல்லதுங்கிற, பத்து நாள் அந்த கட்சி நல்லதுங்கிற, திடீர்னு பாரத பிரதமர் மோடியின் ஆட்சி தமிழ்நாட்டில் கொண்டாடுங்கிற, திருப்பி சொல்ற உன்னோட தொழில் நீ பழைய தொழில பார்க்கலாமாங்கிற, அதுக்கப்புறம் இல்ல இது உலக பிரசித்தி பெற்ற தொழிலுன்ற, மகன் வரக்கூடாதுங்கிற, அது என் மகன் தான் தலைவங்கிற, இது போல பல தலைவனை நான் பார்த்துட்டேன்.
ம். ம். இது அது அது வந்து மானங்கெட்ட மைண்டா இருக்கும் போலண்ணே.
இல்ல நான் என்னன்னா இது முழுவதுமே இது போல ஆட்கள் நான் வந்து பார்த்த வாசி தான்.
ஆ. ம்.
சீமானை விட இந்த மண்ணில் நல்லவன் எவனும் கிடையாது தம்பி.
கண்டிப்பா நல்லவன் யாரும் கிடையாது சீமானை விட.
சீமான் கட்சியை தவிர சிறந்த கட்சி இந்த மண்ணில் கிடையாது.
ம். அவர் எடுக்கிற கொள்கையில இருந்து யாரும் எதுவுமே பேச முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு கொள்கைகள்.
அதை வந்து உன்னால் பொறுத்துக்க முடியலையா, வந்து கீழே விழுந்து காலில் விழுந்து நீ முட்டையை போட்டு ஏதாவது பண்ணி நக்கிக்கு பொழைச்சி பொழைச்சிக்க.
ம். ம். ஆமா.
இல்லை உனக்கு ஏதாவது எங்களை பத்தி பேசுனாதான் காசு வருதா, தாராளமா நீ பேசிக்க.
பேசு பேசு பேசு,
ஆனா இதுக்கப்புறமும் எங்க அண்ணன் தம்பியெல்லாம் ஒதுங்கி போற மாதிரி நம்மளாம் ஒதுங்கி போகணும்னு அவசியம் இல்லை.
அவசியமே இல்லை.
ஏன்னா எங்களை வந்து எந்த வித பொறுப்புலையும் நாங்கள் வந்து கொண்டு போய் திணிச்சிக்கல, அதனால எங்களை வந்து வெளியிலையும் எடுக்க முடியாது.
ம். ஆமா ஆமா.
அண்ணனே சொன்னாலும் I'm sorry அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் எவன் பண்ணாலும் லாரியை விட்டு ஏத்துற மாதிரி வார்த்தைகளை ஏற்றிட்டு இருப்போம்.
பதிலுக்கு பதில் கண்டிப்பா விழும்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.